ஒரு நாள் உங்களுக்கு வந்து சேலரி கம்மியாக வந்துடுது, இல்லை அடுத்த வாரம் வந்து ஹாஸ்பிட்டல் கட் பில் கட்டணும் அப்படின்னா உடனே ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் வேணும் அப்படின்னா உங்களோட கையில் இருக்கா இல்லையா? இப்போ தான் நம்ம வந்து எமர்ஜென்சி ஃபண்டை பற்றி பேச போகிறோம். எமர்ஜென்சி ஃபண்டுனா என்ன? இது வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத சுச்சுவேஷனில் ஏற்படுற ஒரு பண தேவை. அது வந்து மருத்துவ செலவாக இருக்கலாம், இல்லை நம்ம வேலை போயிடுச்சுன்னா அந்த மூணு மாதம் சர்வைவலுக்கு யூஸ் பண்ணுற பணமாக இருக்கலாம், இல்லை நம்ம காரே வந்து ஏதாவது டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா அதை சரி பார்க்கறதுக்கு யூஸ் பண்ணுற பணமாக இருக்கலாம், நம்ம வீட்டில் வந்து ஃபேன் ஓடலை, இல்லை டிவி ரிப்பேர், இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணுறதுக்கான பணமாக இருக்கலாம். இதுக்கு நம்ம கடன் எடுக்காமல் நம்மளோட சொந்த பணத்தை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட மனசுக்கு ரொம்ப அமைதி தானே. எவ்வளோ பணம் சேமிக்கணும்? இப்போ வந்துட்டு மந்த்லி ஒரு ஃபைவ் தௌசண்ட் வந்து சேவ் பண்ணுங்களேன். டுவெல் டுவெல் மந்த்ஸில் எவ்வளோ சேவ் பண்ணியிருப்பீங்க? டுவெல் இன்ட்டு ஃபைவ் தௌசண்ட் ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் வந்து சேவ் பண்ணியிருப்பீங்களா? சரி, இந்த பணத்தை வந்து எங்கே சேமிக்கணும்? நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயோ இல்லை அது வந்து தனியாக வச்சுக்கோங்க, டெய்லி யூஸில் வந்து கலக்காதீங்க. லட்ச ரூபாலாம் நம்ம வந்து சேமிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரூபா வந்து சேமிக்க ஸ்டார்ட் பண்ணாலே போதும். ஒரு மாதம் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் வந்துட்டு சேலரியை வந்து ஆட்டோ சேவ் பண்ணணும். போனஸ் இல்லை எக்ஸ்ட்ரா இன்கம் ஏதாவது வந்துச்சுன்னா அதையும் இதில் வந்துட்டு சேர்த்து வச்சுருங்க. சரி, இப்போ உங்கள் கையில் emergency fund இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.